Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெள்ளை பூசணிக்காய் தேங்காய் பால் கறி. ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போது ஆயிலும் கீயும் நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக, வெள்ளை வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நான் 200 கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணேன். ஒயிட் ஆனியனாக எடுத்துக்கோங்க இந்த கறி செய்யும் போது. மற்ற ஆனியனும் எடுத்துக்கலாம், பட் ஒயிட் ஆனியன் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒரு 2 காரத்துக்காக எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காவும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதங்கின பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இப்போது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு கழித்து நம்ம வந்து நல்லா அரைச்ச தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல, ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். காய் வந்து உங்களுக்கு தண்ணி சேர்க்கும் போதே நல்லா வெந்திருக்கணும். தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம், இதோட டைம் அவ்வளோதான் வச்சுக்கோங்க. பட் காய் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா கூட வேக வச்ச பிறகு தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிருங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாகட்டும். கெட்டியான பதத்தில் நம்ம துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், பர்ஃபெக்டான தேங்காய் பால் கறி ரெடி உங்களுக்கு. வெள்ளை பூசணிக்காயில் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு வச்சு இந்த தேங்காய் பால் பூசணிக்காய் கறி சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.